Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடகக்கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai யூடியூப் சேனல். இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
இருக்கிறாங்களா?
ஒரு கிடையாது.
ஏதோ பேரரசு கேட்கிறாங்க.
வாடா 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 வாடா. டேய், எங்கே வந்திருக்கிறோம்?
ஐயா கீழ் பாப்பா மாடி ஆட்டாடம்.
எதுக்கு வந்துக்கிறோம்? ஆட்டாடவா? ஏன்டா டேய்
ஆட்டாடுற பசங்களா நீங்க? நாங்க ஆட்டாடுற பசங்க ஒரு சப் கலெக்டர்.
டேய், வந்திருப்பது எந்த இடம்? பொன்னுலகம்.
பொன்னுலகம்.
தேவருக்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன்.
ஆமாங்க,
காமதேனை கற்பக விருட்சம் ஐராவத வஜ்ராயுதம் சங்கநதி பதமநதி பூச்சக்கரம் கூட தாங்கிக் கொண்டு 100 அஸ்வமேக யாகங்கள் செய்து சிறப்புறும் தேவருக்கெல்லாம் தலைவனாக தேவ இந்திரன் இங்கதான் இருக்கிறான்.
அதானே.
எங்க இருக்கிறான்? சுத்தி பார்.
பாக்குற ஐயா, சுத்தி பார், சுத்தி பார், சுத்தி பார், சுத்தி பாருங்க.
எதுக்கு அது?
எதுவுமே வாயான கொடுத்தா புளின்னு இருக்கும்.
ஏன்டா டேய், தேவ இந்திரன் எங்க இருக்கிறான்?
என்னங்க?
சுத்தி பாடுறானா? சுத்தி அட பார்க்க சொன்ன, சுத்தி பாடுறா.
ஓ சுத்தி பார்க்கவா?
சுத்தி பார்.
அப்போ சுத்திட்டான்.
பாடையா டேய், அவன் எங்கிருக்கிறான் என்று நன்று உற்று நோக்கி பார்.
என்னங்க? அப்படி சொல்லாயா, கீஞ்சு வாயா. டேய் யாரண்டா அவன்?
இல்ல ஏன்டா நீ யாரடா?
டேய் யாரடா நீ? மல்லிகாபுரி கோட்டை ஆளக்கூடிய டேய் வீரபாலன் சிவபாலன்.
ஐயோ ஐயா தெய்வமே.
எழுந்திரு, நல்லா இரு, 4 நாளைக்கு நல்லா இரு.
ஏன் நான் அஜயநாத்தை செத்து போடுவா?
அப்புறம் ஒரு கும்பிடு போட்டா அப்புறம் 4 நாள்.
ஓஹோ. ஆ
வீரபாலன் சிவபாலன் இருக்கிறாரே, அவருக்கு அருகாமையில் இருப்பது யார்?
அமைச்சர், தளபதியார், காவலக்காரன்.
அவருக்கு அருகாமையில், அவருக்கு அருகாமையில் நான் தான். அது
பூ ஓடி போடு. என்ன மாதிரி காவலுக்காரன் பையன் தான் பழுகுது.
பல்லு வளர்க்கிறியா இல்லையாடா?
மாசம் மாசத்துக்கு ஒரு வாட்டி
டேய் பொன்னுலக வேத்த தேவேந்திரன் இருக்கிறாரா?
உழுகிறார், உள்ளகிறார், உள்ளகிறார்.
புளியாமையா உழுகிறாரா? எங்கே இருக்கிறான்? உள்ளே அமர்ந்து கொண்டு இருக்கிறான்.
ஆமா.
யா சாமா எடுத்து புளி போட்டு புளி போட்டு தொலைக்கு.
ஆனா உன் சாமான்பா, நான் உன் சாமான் தான். யார் அவன்? டேய், எஜமான்.
நீங்கள் வந்திருப்பதை தெரிந்திருந்து ஆணவத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறான்.
அப்படியா? அழைத்து பார்க்கிறேன்.
உள்ளுக்கு போலாம்.
அடே தேவ இந்திரா.
ஏழோ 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 சார் பெட்ஷீட்டு ஏழோ.
ஆமா, நான்
போனா வராது, பொழுது போனா தங்காது.
வச்சுட்டு ஏழை விட்டுங்கிறான், ஏழை விட்டுங்கிற மாடையா.
ஒரு தரம்
அடே தேவ இந்திரா, என்ன வரான்? டேய்
டேய் மகேந்திரா, வந்திருப்பது யாருடா?
ஐயா யாரும் தெரியல, எவனோ பாசி பாசி கணத்துல குளிச்சுட்டு வந்துட்டுக்கிறான்.
எவன் காலில் போய் நீ விழுந்த?
ஏன் நான் காவல்காரன் காலில் விழுந்துக்கிறேன்.
வரவன் காலில் தான் வீழ்ந்தா.
நான் என்ன பண்ணுறது?
மானங்கட்ட பயலுகளா.
டேய் டேய் மகேந்திரா, குற்றம் கண்டுபிடிச்சே பேர் வாங்குற புலவரும் இருக்காங்க.
எவனா உடம்பு ஊரில் ஏற்றா தான் வருவானுங்க. ஓ ஆமாம், தெரியாது ஐயா.
அது யார் உனக்கு தெரியுமா? நக்கீரர்.
நக்கீரர்.
அது போன்ற ஒரு சிலவங்க வயசானவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதெல்லாம் வருத்தப்படாது.
ஆ அதானே வீழக்கூடாதான்.
கடமையை கண்ணாயிரு. காலில் போய் வீழாமா? வீழ்ந்தவன் யார் என்னன்னு தெரியாதே, நீ காலில் வீழாமா?
ஆ வீந்துட்டுன்னு.
அறிவு கட்ட பாரு.
ஓ
யார் நான் வந்திருக்கிறதுன்னு கேட்டா தெரியாதுன்னு கேட்டான்.
ஐ சோ
ஐயா, என்ன உங்க நான் நாடு பேர் நாடா?
ஏய் சிரிக்காதடா, மத்த சொல்றா.
மல்லிகாபுரி கோட்டை.
டேய் டேய், யார்ரா அவன்?
எத்தனை இல்லப்பா, மல்லிகாபுரி கோட்டை.
ஐயா, மல்லிகாபுரி கோட்டை ஆளக்கூடிய வீரபால சிவபாலம் வந்துக்கிறான்.
எதற்காக வந்திருக்கிறான் அவன்?
உடம்பு ஊர்ல எடுத்துக்கிது உதவாங்க மாலான்னு.
அவனுக்கு என்ன ஆமா மயிர போட வந்துக்கிறானுங்க, யாருக்கு தெரியும்?
அப்படியா?
அதானே
சரி,
மயிர் போடுங்க வந்தா நம்ம
டேய் யார்ரா அவன்?
அவனை சென்று நேரடியாக நான் சந்திக்க கூடாது.
அதானே.
உனக்கு வீரம் இருக்கிறது, பலம் இருக்கிறது.
ஆ கூடு.
என்னுடைய மாதவியின் திறமை பார்த்தவுடனே அவன் பறந்து ஓட வேண்டும்.
ஆமா, அவனுக்கு கிடக்குறானுங்க டோமி பசங்க, மற்ற வாழ்த்தி பசங்க.
என்ன கை நீட்டுற? எதை வாங்கினாலும் சரி, யாருக்கு என்ன கொடுத்தாலும் இந்த கையில் கொடுக்காரா, இந்த கையில் கொடுக்குறா.
அதான் திடீர்னு வந்துடுது சாமி. போங்க ஐயா, நீங்கள், நான் பார்த்துக்கிறேன்.
போ போ போ.
டேய், நான் யாரு, எப்பேற்பட்டவன், என் தகுதி என்ன, என் தராதரம் என்ன, அவனிடத்தில் நான் சமர்க்க செல்வதா?
பேச கையில கத்தி வாங்குறான், சாவ போறான். ஏய் சும்மா தேக்காத மையாகி போதியா? ஒரு நாளைக்கு ஒரு டப்பா மையாகுது.
டேய் விடாதே, நீ சென்று உன் வீரத்தை அவனிடத்தில் காண்பிக்க வேண்டும்.
அவனு கடக்குறானுங்க முருங்கா பசங்க. வாத்தா முருங்கா கோதுற மாதிரி கோதி எடுத்துருவானே.
ஓதி தள்ளுடா.
ஓடிய நான் பாத்துக்கிறேன். ஓரமா நில்லு, கத்தி கித்தி கண்ணப்பட போகுது. ஓரம் நில்லுப்பா, அப்படி திரும்பி நில்லு, திரும்பி நில்லு. என்ன கேக்குறியா? கேக்குறியாடா?
மோதி பார்க்கலாமா? வரியா?
நீ கூப்பிட்ட வரணுமா?
ஏய் வாட. ஆமா, அவ்வளோ பயமா என்ன உனக்கு?
வாடா, என்னை பார்த்து வாடா என்று அழைக்கிறாய்.
அப்புறம் என்ன?
ஆடே வால் பிடிக்க தெரியாத பேரி பையனே.
ஏ கம்முனாடி, நீ எப்பறம் பிடிச்சிங்க?
நான் தான் மாத்தி பிடிச்சிருந்தா இந்த பக்கம் பத்த வச்சிட்டாங்களா? நீ நானா என்று பார்த்து விடலாமா?
பார்க்கலாம்டா, வந்துட்டான், தேவையில்லை.
சமர் என்று வந்து விட்டாய். இனி வீண் பேச்சு தேவையில்லை. வாடா பார்த்து விடலாம்.
வாடா டேய், வாத்த வாடா.
டாய், அட டா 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 டா.
அட டுட்டு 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 டுட்டு.
அட டா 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 டா.
டேய் டேய் யாரா டேய்? எங்கடா?
அட டைட் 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 tight tight tight.
எப்படி வேணாலும் பாத்துக்கலாமா?
பார்க்கலாம்டா.
அட உம்மா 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 உம்மாடா உம்மாடா உம்மாடா.
அட ஒக்கா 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 ஒக்காடா ஒக்காடா ஒக்காடா.
எங்க அக்காண்டிய வந்தியா? அட உன் பாட்டி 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 பாட்டிடா பாட்டிடா பாட்டிடா.
எங்க அக்கா பாட்டி என்ன வந்துட்டியா? அட உன் தங்கச்சி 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 தங்கச்சிட்டா தங்கச்சிட்டா தங்கச்சிட்டா.
தங்கச்சி ஆட்டி வந்தியா?
மத்தவாடா.
அட உன் மொண்டாட்டி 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 மொண்டாட்டிடா மொண்டாட்டிடா மொண்டாட்டிடா.
என் முன்னாடி என்ன வந்துட்டியா? அட உன் கூச்சாரு கூச்சாரு கூச்சாரு.
கம்யூனிட்டி பையா பொண்டாட்டிலாம் சொல்லலாம், கூத்தாரு வெளியே சொல்லக்கூடாதுடா.
பின்ன பின்ன.
என்ன பாட்டு பாடுறதுன்னே தெரியலடா உனக்கு.
ஆ
ஏடா கூடமா பாடிக்க
கிச்சா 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 கிச்சா.
கோமி வரும் பின்னால பிடிச்சிக்கோ.
டேய் டேய் யாரா அவன்?
நான் என்ன பசுமாடா நானு?
டேய் ஒரு ஆவலாகை. கிச்சா கிச்சா.
போடுற போயிச்சு போன போடுங்க போயட்டா. டாய் பார்த்து விடலாமா?
ஏய் பார்க்கலடா.
அனைத்து லோகத்தில் எவரும் மெச்சிட வீர தீர சூர பல திருலோகத்தில் வரும் தீர தீர தூர பாவக்கா வாழக்கா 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 வாழக்கா.
டேய், இந்த போற போக்கு இதுக்கான தாளம் போட சொன்னேன். அவரைக்கா வாயக்கா சொல்றேன்.
ஏன்டா டேய், ஏன்டா
ஏண்டா நல்ல பாட்டுக்கு தான் போடணும் மைனா, நல்லா இல்லாத பாட்டுக்கு போடணும்டா.
ஆமா, ஆற்காடு வாயக்கா இந்த வாயக்கா.
நாங்க 3200 ரூபாடா தாளம்.
டேய்
டேய் போடா.
இப்படி வாரி என்னடா ஏன்டா டேய்?
என்னடா சீனியா என்னடா என்னடா நீயா உங்க ஓடுறா?
நேத்து என்ன ஒரு நாடகம் ஆடணும், சோழிங்கர் பக்கத்துல நாடகம் ஆடணும்.
ஆமா
அதுக்கு முன்னால் வந்து பார்த்தா எங்க ஆடணும்? வந்தவாசி பக்கத்துல ஆடணும். பெட்டிக்காரர்கிட்ட எப்படி வழி வரணும், வேலை வர முடியாது, நான் வண்டியிலே வந்துடுறேன்னு நீ சொன்ன.
ஆமா.
அவர் என்ன செய்தாரு?
என்ன
ஒரு சீட்ல எழுதி கொடுத்தாரு, ஆற்காடு வாலாஜா வந்து சோழிங்கர் வரணும்னு. அந்த எழுதி கொடுத்த சீட்டை வச்சு பாட்டா படிச்சுக்கிறடா மடையா டேய்.
சோழிங்கர் வரத்துக்கு வழியா எழுதி கொடுத்தாரு?
பின்ன
ஏ நான் பார்த்து எழுதி கொடுத்தாருன்னு வர பார்த்துட்டேன்.
ஆடா பாவி டேய், விடியாடா இருப்ப நீ.
சொல்லக்கூடாது பார்த்து எழுதுன்னு.
டேய் விடாத. கிச்சா.
பார்த்து விடலாமா?
பாக்கலடா.
வாடா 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 வாடா.
வெல்டிங் விட்டு போதுடா டேய்.
டெய்லி கத்தி எடுத்து வச்சு நீ தான் வெல்டிங் பண்ற. அதுக்கு நீ
இன்னும் 4 வருஷத்துக்கு நீ தான் வெல்டிங் வைக்கணும் கம்முன்னு.
4 வருஷத்துக்கா?
பின்ன என்ன பின்ன அக்ரிமெண்ட் போட்டாச்சு நாங்க.
ஓஹோ, என்னம்மா
4 வருஷத்துக்கு நீ, 4 வருஷத்துக்கு நான்.
என்ன போட்டீங்க?
அக்ரிமெண்ட்.
தயவு செய்து வரலன்னா விட்டுரு.
ஏ என் வாயில நோய் இல்லைடா.
வராது எழுத்து ஏன் பிடிச்சி தொய்ங்க கிடப்ப.
சரி நான் அக்ரிமெண்ட்டா நோ அக்ரிமெண்ட்டா?
டேய் அக்ரிமெண்ட்ரா.
ஆ ஆ ஆ
டேய் அவனுக்கு தான் பதவி பணம் அடிச்சுக்கிறானுங்க. நமக்கு ஏன் மீன் குழம்பு மீன் வம்பு?
காமினேட் பஸ். ஆ வீணு வம்பிடா.
நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ ஓடுற மாதிரி ஓடு.
ஓடு ஓடு.
நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் ஓடுறேன்.
அப்படியா?
டேய்
என்ன விட்டுறாங்க.
நம்மளுடைய வீரம் தெரிஞ்சிருக்கா உனக்கு?
டேய்
பயந்துட்டேன்.
ஏடா கூடமா பேசணும்.
வா.
மாவனை தூக்கி போட்டு ஒரே நக்கு.
யார் அவன் இருக்கு?
ஆ நறுக்கு.
அவனை கசக்கி பிசைஞ்சு.
ஏய் சும்மா நும்ட்டாதுடா, கீழே கொட்டும்.
டேய் என்ன பண்றவன்? என்னடா அது?
காசு காய்
ஐயா
காசு காயா தெரியா பாய்.
டேய் புரியலடா. யார் அவன்? என்னடா அது?
அதேதான் ஸ்டார்டிங் காயில அது போட்டா தான் சூரிய வர போடு அவன.
டேய் தேவேந்திரன், நான் யார்? மல்லிகாபுரி கோட்டை அனைவருக்குடி மாத்தாண்ட சுருடைய பேர பிள்ளைகள் வீரபாலன் சிவபாலன்.
தும்ததா.
அதில் இளையவன் சிவபாலனடா.
வந்த காரணம் சிறைபிடிக்க வந்திருக்கிறாயா?
உன்னை சிறைபிடிக்க வந்திருக்கிறேன். அந்த அரிமாத கண்ணன் வைகுந்த வாசன் எங்கள் தந்தைகளை கொன்று விட்டான். ஆயினால் அவன் எங்க இருக்கிறான் என்று உண்மையை கூறிவிடு.
நான் சொல்ல வேண்டுமா?
ஆமா,
உன்னை சிறைபிடித்தால் நாராயணன் ஓடி வருவான்.
பகவான் இருக்கும் இடத்தை காட்டி கொடுக்க பரமையில் பிறந்தவன் ஆளல்லை.
காப்பாற்றுவதற்காக.
போத்தல போ.
காட்டில் அவன் கைத்திறமை காண காட்டி.
பாத்தியா, என் திறமையை இவன் காட்ட சொல்றான். காட்ட பரவட்டவன்.
இங்க இங்க எரியுதுடா, சொல்ல முடியலடாப்பா. வாவ், அங்கேதான்.
அப்படி இந்த தேவ இந்திரன் வாடா சமர்க்கின்றான்.
அதானே.
தேவ இந்திரன்.